Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு ஜவஹர் அலி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். Annamalai வந்து edapadi palanisamy அவர்களை பற்றி ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்காரு. நம்பிக்கை துரோகி அப்படின்னு ஒருத்தரை குறிப்பிட முடியும் அப்படின்னா அந்த வார்த்தை ஒருத்தருக்கு பொருந்தும்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பொருந்தும் அப்படின்னு Annamalai சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க முதல் கட்டமாக?
அதாவது Annamalai யை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல் நாகரிகம் தெரியாத ஒரு அரசியல் தற்கூரி. அவர் அரசியலுக்கு வந்ததே தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக தான் வந்தார் தவிர ஏதோ இங்கே பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு இல்லை. அப்படி அந்த எண்ணமெல்லாம் அவருக்கு இருந்திருந்ததுன்னா தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்கும், இந்த தேர்தல் களமே வேற மாதிரியா இருந்திருக்கும். ஆனால் அவர் மீடியாவை நம்பி மட்டுமே இருக்கிறாரு. அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி இன்றைக்கு கட்சிக்கே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. bjp யே கட்சியை அழிச்சுக்கிட்டு இருக்கிறது அவர் தான்.
பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்குங்கிறது தானே பாஜக தரப்புலேருந்து சொல்கிறாங்க.
எப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கு சொல்லுங்க, என்ன வளர்ந்துருக்கு சொல்லுங்க.
இல்லை, அவங்க வந்து கூட்டணியாக 18%க்கு மேலே வாங்கியிருக்காங்க, தனியாக கட்சியாக 11% வாங்கியிருக்காங்க, 11.2% வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 தொகுதிகளில் அதிமுகவை மூணாவது இடம் தள்ளி ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க.
அதாவது ரெண்டு கேள்வி கேட்டீங்க. இந்த 12 தொகுதிகளே 7 தொகுதிகள் இல்லையா
12 தொகுதிகளில் இரண்டாம் இடம் வந்திருக்காங்க.
அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு தெரிஞ்சு 7 தொகுதிகளில் தான் இரண்டாம் இடம் வாங்கியிருந்தாங்க.
பாஜக கூட்டணியாக வந்திருக்காங்க.
ஏன்னா அதனால அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். மிக முக்கிய அந்த ஓபிஎஸ், அந்தந்த கட்சி தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், இதை பற்றி ஸ்டார் கேண்டிடேட்டு அவங்க செலவழித்த தொகை எவ்வளோ தெரியுமா? ஒரு தொகுதிக்கு 200 கோடி ரூபாய். ஒரு தொகுதிக்கு 200 கோடி ரூபாய் செலவழித்து அந்த இடத்த வந்திருக்காங்க.
அதிமுக செலவு பண்ணலையா?
அதிமுக நிச்சயமா செலவு பண்ணலை, எங்களுக்கு இது நோக்கமும் இல்லை, நிச்சயமா செலவு பண்ணலை. திமுகவும் இந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி செஞ்ச செலவு போல அதிமுக நிச்சயமா செலவு செய்யலை. ரெண்டாவது நீங்க சொல்றீங்க இவங்க வாக்கு வங்கி அதிகமாக அரிச்சிருக்குன்னு. மொத்தம் bjp கூட்டணி மொத்தம் தமிழ்நாட்டில் வாங்கின ஓட்டுக்கள் 11 கட்சி கூட்டணியை வச்சு வாங்கின ஓட்டுக்கள் 18%. நீங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஓபிஎஸ் என்ற ஒரு தனி மனிதருக்குன்ட்டு ஒரு ஆதரவாளர்கள், அந்த ஜாதி ஓட்டுக்கள் குறைஞ்சது ஒரு 3%. ஏற்கனவே டிடிவிக்கு ஒரு 3% தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், நம்ம ஒத்துதாகணும். இது இல்லாமல் பாரிவேந்தருக்கு 1% எடுத்துங்க, ஜான் பாண்டியனுக்கு ஒரு 0.5% எடுத்துங்க, பாமகவுக்கு 5% எடுத்துங்க. இது எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா இந்த கூட்டணிகள் குறைஞ்சு குறைஞ்சு கணக்கு போட்டால் கூட 13-13.5% இவர்களுக்கு மற்றவர்களுக்குள்ள ஓட்டு.
அப்போ இந்த bjpக்கு 4% 4.5% வளர்ந்துருக்கு. ஒரு மத்தியிலே 10 வருஷம் ஆண்ட கட்சி, எல்லா அதிகாரங்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கும் வாக்கு சதவீதம் அதிகரிக்கல, 4% 4.5% தான். ஆனா தங்களை ஒரு பிம்பம் மாதிரி காட்டுறாங்க. இந்த 18% என்பது
இல்லை, தாமரை சின்னத்துக்கு 11% ஓட்டு விழுந்திருக்குல்ல தமிழ்நாட்டில், இது எப்படி வளரலன்னு சொல்ல முடியும்?
நீங்க தாமரை சின்னத்துக்குன்னா எத்தனை தொகுதியில போட்டிட்டாங்க? அதுல ஒன்லி வந்து bjp ஆதரவாளர் மட்டும் ஓட்டு போட்டாங்களா? ஓபிஎஸ் ஆதரவாளர் ஓட்டு போடலையா? டிடிவி ஆதரவாளர் ஓட்டு போடலையா? பாரிவேந்தர் பாமக ஆதரவாளர்கள் ஓட்டு போடலையா? இன்னும் மற்ற கட்சிகள் அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த வாசனுடைய கட்சிக்கு ஆதரவாளர் ஓட்டு போடலையா? நீங்க மொத்தமா தான் எப்படி பார்க்கணும். தமிழ்நாட்டில் bjp கூட்டணிக்கு கிடைச்சிருக்க வாக்கு சதவீதம் 18%. அப்ப இவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் டிடிவிக்கு 3%, ஓபிஎஸ்க்கு ஒரு 2%, பாமகவுக்கு ஒரு ஏற்கனவே இருந்த மாதிரி ஒரு 4-5%, இன்னும் பாரிவேந்தருக்கு 0.5%, நீங்க குறைச்சு படுங்க, இவரு வாசனுக்கு 1%, ஜான் பாண்டியனுக்கு 1%, இப்படி கணக்கு போட்டீங்கனாலே இதே 13 குறைச்சு போட்டீங்கன்னா 13-13% இருக்கு.
இல்லை, அப்படி பார்த்தா அதிமுகவும் தேமுதிகவோட கூட்டணி வச்சு வாங்கியிருக்காங்க.
இல்லைன்னு சொல்லலையே,
அது 20% தானே வாங்கியிருக்கீங்க.
நீங்க 21% வாங்கியிருக்கோம். நீங்க வந்து கடந்த 2019 தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிமுக 1% ஓட்டுக்கள் அதிகமாக வாங்கியிருக்காங்க.
இல்லை, அப்போ நீங்கள் 20 தொகுதியில் நின்னீங்க, இப்போ 34 தொகுதியில் நின்னீங்க. இது எப்படி ரெண்டுத்தையும் ஒன்றுன்னு சொல்லுவீங்க?
நின்றா கூட இங்க கேளுங்க, 34 தொகுதியில நின்றா கூட இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ஓட்டு வாங்குற சதவீதம் வாங்கியிருக்காங்கன்னு நான் ஒட்டுமொத்தமா 21, நான் ஒட்டுமொத்தமா தேமுதிக கூட்டணியோடு சேர்த்து தான் சொல்றேன், 24% ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ 39 தொகுதிகளுக்கும் உள்ள சேர்த்து கணக்கு, தேமுதிகவோட சேர்த்தும் இப்ப 24% ஓட்டுகள் வாங்கியிருக்கோம் சார். நீங்க அப்போ நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய ஓட்டு சதவீதம் 2019 19% தான், இப்ப 24%. அதிமுக மட்டும் 21%.
எக்ஸ்ட்ராவாக 14 தொகுதி எக்ஸ்ட்ரா நின்று 1% வாக்கு அதிகமாயிருக்கிறது எப்படி சொல்ல முடியும்?
நீங்க 14, நீங்க 39 தொகுதிக்கு நான் கணக்கு சொல்றேன். 39 தேமுதிக எல்லாமே சேர்த்து கூட தேமுதிக தமிழ்நாட்டில் ஒரு 3% இருக்கும் சார். அதிமுக 21% ஓட்டு கிடைச்சிருக்கு. ரெண்டே ரெண்டு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீ இந்த கட்சிக்கு இத்தனை சதவீதம் ஓட்டுங்கிற கணக்கை நீங்க போடுறதே தப்பு. காரணம்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து மக்கள் வந்து பிரதமருக்கான தேர்தலாக தான் பார்த்தாங்க. ரெண்டாவது வந்து modi மேல இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு, அந்த கோபம், அதனால் பாதிப்பு வந்து அதிமுகவுக்கு வந்துருச்சு. என்னடா அதிமுக வெற்றி பெற்றால் மீண்டும் modi க்கு ஆதரவு கொடுத்துருவாங்களோ, ராகுல் வந்து நல்லா பேசுறாரு, நல்லா நம்ம கூட ஸ்மூத்தா இருக்கிறாரு, கூட்டணி கட்சிக்காரங்களா நல்லா பழக இதா இருக்காரு அப்படிங்கிற ஒரு நிலையில ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு பார்வை இருக்குது, அவருக்கு ஆதரவான நிலை இருக்குது. அதனால இந்த ஓட்டுக்கள் ராகுலுக்கு கிடைச்ச ஓட்டுக்களாகத்தான் பார்க்கணுமே தவிர திமுகவுக்கு கிடைச்ச ஓட்டுக்களும் இல்லை, அது அதிமுகவுக்கு எதிரான ஓட்டுக்களும் அல்ல. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்க பாத்தீங்கன்னா தான் உண்மையான கணக்கு தெரியும்.
இப்போ
இரண்டாவது இன்னொரு கணக்கு சொன்னீங்க,
Annamalai சொல்லுங்க.
Annamalai துரோகின்னு சொல்றாரு. துரோகத்தை பத்தி பேசுறதுக்கு bjpக்கு எப்பொழுதும் எந்த அருகதையும் இல்லை.
ஏன்
ஏன்னா அவர்கள் வந்து துரோகம் செய்கிறதே அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கையாக வச்சிருக்கக்கூடியவர்கள். நீங்க ஒரு மாநிலத்திலிருந்து
இல்லை சார், அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் வந்து ஒரு எடப்பாடிக்கு அங்கீகாரம் கொடுத்து அவர் பக்கத்திலே உட்கார வச்சாரு. அவருக்கு அங்கீகாரம் கொடுத்த ஒரு பிரதமருக்கு அவர் வந்து புறமுதுகுல குத்துனாரு.
அங்கீகாரம் வேணுமா, கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியமா? நீங்க அங்கீகாரம், பிரதமர் இன்னைக்கு அங்கீகாரம், இன்னைக்கு கட்சியினுடைய எதிர்காலம், கட்சியினுடைய தொண்டர்கள், கட்சியினுடைய வெற்றி இருந்தாதான் அந்த அங்கீகாரம் கிடைக்கும். இவர் பிரதமர் அங்கீகாரம் கொடுத்துட்டாருன்னா ஜி கே வாசனை கூட வச்சுக்கிட்டாங்க கொடுத்தாரு, இன்னும் சின்ன சின்ன ஜான் பாண்டியனை கூப்பிட்டு தான் பக்கத்துல வச்சுக்கிட்டாரு.
பிரதமர் தான்
சார், இது வந்து 32 வருஷம் ஆட்சி செய்த கட்சி இது தமிழ்நாட்டுல.
இல்லை, பிரதமர்
அப்படிப்பட்ட இதையே நான் முடிச்சிடறேன்.
தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கீகாரம் கொடுத்தாருன்னு ஒத்துக்கிறீங்களா?
நான் பிரதமர்னா அதிமுகவுக்கு ஒண்ணுமே இல்லை சார். 32 வருஷம் ஆட்சி செய்த ஒரு கட்சி, மக்கள் பேராதரவு இருக்கக்கூடிய கட்சி, ஒரு மக்கள் இயக்கம். அதே பிரதமர் தான் இவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவை ஊழல்வாதி அப்படின்னு சொல்றார். எந்த கட்சி தலைவராவது பொறுத்துக்கிட்டு இருப்பாங்களா? அதே பிரதமருடைய கவனத்துக்கு தெரியாம அவர் சொன்னாரு. சரி, தேர்தல் என்ன சொன்னாரு? இந்த தேர்தலில் 2024க்கு பிறகு திராவிட கட்சிகளே இருக்காதுன்னு சொன்னார். பிரதமருக்கு தெரியாம பேசினாரு. அப்போ அவங்க bjp தலைமை இவரை விட்டு ஆழம் பார்த்திருக்காங்க. அப்போ அவர் துரோகிகளா, நாங்க துரோகிகளா? எங்க கட்சியே இருக்கக்கூடாது, திராவிடமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, நாங்க தான் வருவோம்னு சொல்லக்கூடிய Annamalai யும் அமித்ஷாவும் புரட்சி தலைவி அம்மாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் கொச்சப்படுத்தி Annamalai பல முறை பேசியது கூட எந்த கண்டனமும் தெரிவிக்காதவர்கள். அவங்க துரோகத்தை பத்தி எப்படி பேசலாம்? யார் துரோகி? இரண்டாவது, Annamalai யை பொறுத்த வரைக்கும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காங்க
இல்லை, இப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னா, பாஜக அதிமுகவுக்கு அங்கீகாரம் கொடுத்தது அப்படிங்கிறது தான் Annamalai யோட பாயிண்ட். இதை ஏற்றுக்கிறீங்களா?
சார்? அவரு அரசியல்ல அட்ரஸ் தெரியாத ஒரு மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் ஊடகங்கள் பெருசுபடுத்தி பேசுறது நான் உண்மையிலே நான் விரும்பல.
அவருக்கு என்ன அங்கீகாரம் இருக்கு அப்படின்னு தெரியணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் என்ன அங்கீகாரம் இருக்குன்னு முதல்ல புரியணும். அந்த நிலையில அதிமுக பிரதமர் தான் அங்கீகாரம் சார். மக்கள் அங்கீகாரம் முக்கியமா. பிரதமரே இவரை போன்ற தலைவர்கள் பல மாநிலங்கள்ல இருக்கிறாங்க போல இருக்கு. அதனாலதான் இந்த கட்சி பெரும்பான்மை கூட பெற முடியாத சூழ்நிலை இன்னைக்கு போயிருக்குது. எப்படி அவர் அதிகாரம் சார்? 32 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி சார். இன்றைக்கு மாபெரும் 75 எம்எல்ஏக்களை உருவாக்கிய பெருமை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடியவரை இவர் அங்கீகாரம் கொடுத்த, அங்கீகாரம் என்பது எப்பயுமே மக்கள் தான் கொடுக்கணும். இன்னைக்கு அதிமுக 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க. அந்த தொண்டர்கள் அங்கீகாரம் அவருக்கு கொடுத்திருக்கிறாங்க.
இல்லை, வாங்கினது இங்கே 88 லட்சம் ஓட்டு இன்னும் தான் விழுந்திருக்கு. 2 கோடி தொண்டர்கள் சொல்கிறீங்க.
இல்ல 1 கோடியே சில்லறை ஓட்டு. எப்பயுமே ஒன்று தெரியுங்க, ஓட்டு போடுற வயசு என்ன? ஓட்டு போட 17 வயசுல அதிமுக இருக்க மாட்டாங்களா?
18 வயசு.
16 வயசுல இருக்க மாட்டாங்களா? 15 வயசுல இருக்க மாட்டாங்களா? 13 வயசுல இருக்க மாட்டாங்களா? அவர்களும் அதிமுக தொண்டர்கள் தான். நீங்க 18 வயசுக்கு மேல உள்ளவங்க ஓட்டு போட்டது கணக்கு நீங்க சொல்றீங்க. 17, 16, 15, 14, 12, 13 ஒரு குடும்பத்தில் இருக்கும் தன்னுடைய குடும்பத்தை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களே கட்சியில உறுப்பினரை சேர்த்திருக்கான். அப்ப அந்த கணக்கு சரிதானே? நீங்க ஏதோ வந்து இவ்வளவு பேர் தான் ஓட்டு போட்டாங்கன்னா சார், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் கட்சியில் இப்ப நான் இருக்கேன், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய என் மகள்கள் இப்ப டெல்லியில் இருக்கிறாங்க, வேற ஊருங்களில் இருக்காங்கன்னா நான் அவங்களும் கட்சியில் உறுப்பினரை சேர்த்திருக்கேன், அவங்க ஓட்டு போட முடியாது. 17, 16 இந்த வயது குறைஞ்சவர்களும் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அதனால இவங்க வந்து மீடியாக்கள்ல என்னங்க ஓட்டு கம்மி 2 கோடி உறுப்பினர்கள் சொன்னா 2 கோடி உறுப்பினர் இருக்க தான் செய்யறாங்க. வந்து பார்த்துங்க, என்ன தவறு இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அதெல்லாம் இரண்டாவது, விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமகவை வந்து, அதாவது முதல்ல அதிமுகவை அழிக்க நினைச்சாரு. அதை அழிக்க நினைச்சது அதிமுக சுதாரிச்சுக்கிட்டு இந்த ஆளு வெரி டேஞ்சரஸ் பர்சன், Annamalai dangerous person, BJP அதை விட டேஞ்சரஸ்.
யார் சொல்கிறீங்க?
இங்க ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாக்குறதுக்கு பார்க்கறாங்க. இப்போ நான் மனசாட்சியோட கேட்கிறேன் சார், இந்த ஓபிஎஸ் ஒரு கட்சிக்கு சம்பந்தம் இல்லை, கட்சியிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டவர்.
யார் அந்த ஏக்நாத் ஷிண்டே?
தேர்தல் ஆணையம் அதிமுக எடப்பாடின்னு சொல்லிடுச்சு, உச்ச நீதிமன்றம் சொல்லி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு அந்த தற்குறி, இந்த தேர்தலுக்கு பிறகு ஓபிஎஸ் தலைமையில் தான் அதிமுக இயங்குன்னு சொல்லக்கூடிய நீ உனக்கு என்ன அருகதை இருக்கு? அப்போ நீ துரோகி அதிமுக தலைவர்களை பார்த்து பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? ஒரு அதிமுகவே உடைச்சு
இல்லை, அவர் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் இல்லை.
சார், முதலமைச்சர்ங்கிறத முக்கியம் சார். இப்ப அதிமுக என்ன பொறுப்புல இருக்கார்? அந்த நீக்கியதுக்கு என்ன காரணம்? ஒரு கட்சி அலுவலகத்தை அடைச்சு உடைச்சாங்க, அதனால் செயற்குழு பொதுக்குழு கூடி நீக்கியது. அதற்கு பிறகு அதிமுக அவருக்கு சம்பந்தம் இல்லை. நீ புதுசா ஒருத்தரை கொண்டு வந்துட்டு நான் இவர் தான் இனிமேல் அதிமுக அப்படின்னு சொல்றது, நான் எதிர்காலத்தில் டிடிவி பக்கம் போயிடும் அதிமுகன்னு சொல்றது, இது என்ன? அது ஒரு ஒரு அப்ப இவர் நீ என்ன வேலை செய்யற, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நடுவில் உட்கார்ந்து நின்றுக்கிட்டு யாருக்கு இந்த தரகராக இருக்கிறீங்க? அந்த தரகர் வேலையெல்லாம் அதிமுக எடுபடாது. இரண்டாவது, விக்கிரவாண்டி அதிமுக பாமகவை காலி பண்ணிட்டாருங்க. பாமக என்ன பண்ணாரு அன்புமணி, எப்படியாவது அதிமுக ஆதரவு ஓட்டு கேளுங்கன்ட்டு ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு ஓட்டு போடணும், அதிமுக ஆதரவு எங்களுக்கு வேண்டும்னு ஒரு வேண்டுகோளை வச்சு கேட்டார். இவர் என்னன்னா, என்னடா நீ இப்படி கேட்குறியா, காலி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் இன்னும் 3 நாள்ல இருக்கு சார். ஃபுல்லா அதிமுக தொண்டர்கள் ஒரு கோபத்துக்கு வரக்கூடிய மாதிரி எடப்பாடி பொதுச் செயலாளர் எங்கள் எடப்பாடியாரை வந்து இந்த மாதிரி துரோகி கட்சி அப்படி இப்படின்னு சொல்லும் போது இப்போ அதிமுக கட்சிக்காரன் போய் bjp பாமக ஓட்டு போடுவானா? அப்போ பாமகவே காலி பண்ணிட்டாரு.
பாமக காலி பண்ணுறதுக்காக Annamalai பிளான் பண்ணிட்டாருங்கிறீங்க.
பிளான் பண்ணி பண்ண விஷயம் சார் இது. இது பாமகவுக்கு அன்புமணிக்கு ramadoss உக்கு தெரியுதே இல்லையா? பாமக ஓட்டுக்கு பாமகவுக்கு அதிமுக சில ஓட்டுகள் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குது. ஏன்னா அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தான் எங்களுடைய எதிரி.
அந்த கேட்டை Annamalai மூடிட்டார்.
அப்போ அந்த நிலையில மாற்று ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது சரி அப்படின்னு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முழுமையாக தேர்தல் ஓட்டு போடக்கூடாதுன்னு புறக்கணிச்சாச்சு. இதுல வந்து சிலர் வந்து ஓட்டு போடக்கூடிய விரும்புவாங்க, சரி என்று போட்டிருக்கலாம். இப்ப என்ன ஆயிடுண்டா, பாமக சொன்ன கயிறு கூட கடும் கோபத்துல வந்துட்டாங்க. தேர்தலுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இப்படிலாம் பேசலாமா? அப்போ பாமக காலி பண்றதுக்கு முடிவு எடுத்து பண்ணியிருக்க விஷயம். அதனால Annamalai யை பொறுத்த வரைக்கும் அரசியலில் அவர் ஒரு வெத்து வேட்டு, அரசியல் நாகரிகம் தெரியாதவர், அரசியல் ஒரு தற்குறி. அவருக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை. அரசு ஊழியராகவே இருக்க வேண்டியவர் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே bjp நல்லா வளர்ந்துகிட்டு இருந்த கட்சியவே அழிச்சு இப்போ வாக்கு சதவீதத்தை குறைச்சிருக்கார்.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக போட்டியிடலை, அதுக்கு பல காரணங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் வந்து மக்கள்கிட்ட பார்க்கப்படுறது என்னென்னா, பாமக போட்டியிடும் போது அதிமுக போட்டியிடுறதுல என்ன பிரச்சனை, பயந்துட்டாங்களோன்னு தானே பார்க்கப்படுது.
இல்லை பாமக அதாவது வந்து
தொடர்ச்சியாக தோல்விகள், edapadi palanisamy தலைமையேற்றதுலேருந்து தொடர் தோல்விகளை அதிமுக சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
சார் அரசியல் களத்தில் 2011லேருந்து 2021 வரைக்கும் திமுக 12 முறை தோற்று போயிருக்காங்க. இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்றம், நாடாளுமன்றம் 11 முறை தோற்று போயிருக்காங்க. அரசியல் களத்தில் வெற்றி தோல்வி வந்து சகஜமான ஒன்று, அது யாருமே மறுக்க முடியாது. நீங்கள் வந்து 10 தோல்வி அதிமுகவுக்கு இப்போ கிடைச்சிருக்குன்னா 9 தோல்வி வரைக்கும் ஓபிஎஸ் கூட இருந்தவர் தான். அப்போ அவருக்கும் அந்த தோல்விக்கு அவரும் பொறுப்பாளர். ஆனால் இந்த கடைசி தேர்தல் 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு எதிர்த்து ஒற்றை தலைமையை நிலைநிறுத்தி ஒரு 75 எம்எல்ஏக்கள் பெறுவதுங்கிறது சாதாரண விஷயம். திமுக 33, 0, 4 இத்தனை எம்எல்ஏக்கள்லாம் வாங்கின வரலாறுகள் உண்டு. எதிர்கட்சியாக கூட ஆக முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்தது. ஆர்கே நகர்ல டெபாசிட் கூட போச்சு, மீண்டு வரலையா? அதனால ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு ஒரு சறுக்கல் இருக்கும், அது மீண்டு வருவாங்க.
இதில் போட்டிட்டு இருக்கலாமே, இதில் போட்டிட்டு உங்கள் பலத்தை நிரூபிச்சிருக்கலாமே.
ஆனால் எத்தனை முறை உங்களுக்கு தெரியுமா, திமுக எத்தனை முறை இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க தெரியுமா? பாமக தேர்தலை இடைத்தேர்தலுக்கு போட்டியிட மாட்டோம்.
இல்லை, இதனால தான் Annamalai என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் சரியில்லை, தேர்தல் ஆணையத்தில் முறைகேடு நடந்துடும் அப்படின்னு சொல்லி தேர்தலை புறக்கணிக்கிறீங்க. 2026 இதே தேர்தல் ஆணையம் இருந்ததுன்னா அந்த தேர்தலையும் புறக்கணிச்சிருவீங்களான்னு கேட்குறாரு.
எனக்கு தடிப்பான வார்த்தைகள் வருது. அதாவது அரசியலில் தான் ஒன்றுமே தெரியாதவர்னு சொல்கிறோம். பாமக நான் சொல்கிறேன் சார், bjp எத்தனையோ முறை தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. நீங்கள் பொது தேர்தலுக்கும் இடைத்தேர்தலுக்கும் ஒரு வித்தியாசமே தெரியாத ஒரு அரசியல் அரிச்சுவடி தெரியாத ஒருத்தர் கட்சியினுடைய தலைவர். பொது தேர்தல் என்பது மாநிலம் முழுவதும் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு, இடைத்தேர்தல் என்பது ஒரு தொகுதியில் நடக்கும் போது இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அதிகார பலத்தை பயன்படுத்துவார்கள். அங்க இருக்கக்கூடிய 36 எம்பிக்கு 36 அமைச்சர்களும் அங்க போய் டேரா போடுவாங்க. அவர்கள் எவ்வளவு ஒரு தொகுதிக்கு 500 கோடி வேணாலும் செலவு பண்ண முடியும். 234 தொகுதிக்கெல்லாம் செலவு பண்ண முடியாது. அப்படி ஒரு தொகுதியை போய் கான்சென்ட்ரேட் பண்ணி இப்ப எல்லாம் உட்கார்ந்து பண்ண முடியும். ஈரோடு தேர்தல் எப்படி நடந்துச்சு தெரியாது அவருக்கு. ஏதோ பேசணும், ஏதோ சொல்லணும், வாய்ஜாலத்தில் எப்படியோ ஓட்டணுங்கிறது தான் அவருடைய நிலைமை தவிர அரசியலுக்கும் Annamalai க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக மேலே வைக்கப்பட்ட இன்னொரு விமர்சனம் என்னென்னா, அவங்க இந்த தேர்தல் வேட்பாளர்கள் அறிவிப்பில் கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்களோ இல்லை முன்னாள் அமைச்சர்களோ இவங்க யாருமே அந்த பட்டியலில் வரல, எல்லாருமே வந்து எதுக்கு செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிட்டாங்க, தோக்க போகிறோம் அப்படின்ற பயத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதாவது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை பற்றி ஏன் தோல்வி ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்காக தான் வரக்கூடிய 10ஆம் தேதி நம்ம ஒரு கூட்டத்தை வச்சிருக்காரு, எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் சொன்ன காரணம், அம்மா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே புதுமுகங்களுக்கு தான் அதிகமான வாய்ப்பு கொடுப்பாங்க. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மத்திய சென்னையில் எஸ்ஆர் விஜயகுமார்ன்ட்டு 2014 ஜெயிச்சார்.
இந்த ஒவ்வொரு தொகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் புதுமுகங்கள்லாம் அதிமுக எம்பி ஆகியிருக்காங்க. அதனால வந்து நிற்கக்கூடாது, செலவழிக்கக்கூடாது, யாருக்கு வாய்ப்பு, யார் விருப்பப்படுறாங்க அப்படின்னு கட்சிக்காக உழைத்தவர்களை பார்த்து சீட்டு கொடுத்தாங்க. அது சீனியரா அதெல்லாம் பார்க்கறது இல்லை. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும்
இல்லை, அவங்க நின்றுந்தா கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்கலாம்ல. 7 தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் அதான் சொல்கிறேன்னே, ஆர்கே நகரில் திமுக டெபாசிட் போச்சு. டெபாசிட் போனதுங்கிறது வந்து நீங்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் பல்வேறு சமயங்களில் ஏற்படக்கூடிய விஷயங்கள். bjp க்கு எத்தனை டெபாசிட் போச்சு, bjp வாங்கின ஓட்டுக்கள் என்ன, அவர்கள் வந்து ரெண்டாயிரத்துக்கு வந்ததெல்லாம் யார் யார் கேண்டிடேட்டு, ஓபிஎஸ், டிடிவி, நயினார் நாகேந்திரன், இந்த Annamalai, இது போன்ற பெரிய பிம்பங்கள் மட்டுமே ரெண்டாவது இடத்துக்கு வந்தவங்க. ஒரு சாதாரண அதுக்காக அவங்க செலவழித்த தொகைங்கிறது பெரிய தொகை. அதனால ரெண்டாவது இடத்துக்கு வந்தது இல்லைன்னா எங்க அவங்க எதிர்த்து போட்டிவிடணும்னா சாதாரண அதிமுக கட்சியினுடைய தொண்டர், ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அதனால வந்து மூணாவது வந்து bjp இந்த முறை ஓட்டு வாங்கியிருக்குன்னா modi யை முன்னிறுத்தி பிரதமர் வேட்பாளர், திமுக கூட்டணி ராகுலை முன்னிறுத்தி பிரதமர் வேட்பாளர் என்ற நிலையில இருந்ததுனால அந்த களம் இந்த ரெண்டு பேருக்குமே நடுவில் அமைஞ்சிருச்சு. அதே நீங்க பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலுங்கும் போது ஸ்டாலினா எடப்பாடியார் என்ற நிலையில தேர்தல் வரும்போது இந்த ஆட்சி 3 வருஷமா 3 வருஷம் 5 வருஷமா இருக்கும்போது திமுக என்ன செஞ்சது, தமிழ்நாடு எப்படி இருக்கு, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கா, சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்களா, அதே மாதிரி பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அதிமுக ஆட்சி காலத்தில் என்னென்ன சாதனையை கொண்டு வந்தார், 7.5% இடஒதுக்கீடு, 11 மருத்துவக் கல்லூரிகள், காவிரி மேலாண்மை அமைக்கப்பட்டது, இதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். யோசிப்பாங்க.
இப்போ Annamalai விட்டுருவோம்.
அந்த
பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வந்து 2000 தந்தி டிவியில் கொடுத்த பேட்டியில் சொல்கிறாரு, 2026 நேரடி போட்டி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான், மூணாவதுன்னு ஒரு ஃபோர்ஸே இருக்காது, அதிமுக அந்த இடத்த விட்டுட்டு போயிடுச்சு எப்பயோ அப்படிங்கிறார். வெளியில்
அவர் எப்படி சொல்லுவார்? அதிமுகன்னு சொல்லுவாரா? அவர் எந்த ஓபிஎஸ் கூட இருக்கிறவர், அவர் எப்படி சொல்லுவார்? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நான் ஒரு கட்சி சார்பில் இருக்கும்போது நான் வந்து இன்னொரு கட்சின்னு சொல்லுவார். அவர் ஓபிஎஸ் கூட இருக்கிறாரு, அந்த கட்சிக்கு அவைத்தலைவராக இருக்காரு, அவர் bjp கூட்டணியில் bjp யினுடைய அங்கமா இருக்காரு, அவர் அதிமுகன்னு சொல்லுவாரா? அவர் அப்படிதான் சொல்லுவார் சார். அவர் ரிட்டையர் கேஸு. அதனால அவர் சொல்றதெல்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்து விவாதம் பண்ண வைங்களேன்.
டிரைவர் சரியில்லை, டிரைவரை மாற்றினா சரியாயிடுங்கிறாரு அதிமுகவுக்கு.
அது அதாவது அதான் சொல்றேனே, இப்போ அவங்களுக்கு சூழ்நிலை என்னன்னா, அதிமுக என்ற ஒரு இயக்கம் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கட்டுப்பாட்டில் சரியான முறையில் போய்கிட்டு இருக்குது. இது எப்படியாவது உடைக்கணும். அதுக்கு வந்து மத்தியில் ஆளக்கூடிய bjp அதற்கான பல்வேறு பிளான் போட்டாங்க.
அந்த பிளான் எல்லாம் உடைச்சி தூள் தூளாக்குனது எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அதுக்காக ஊதுகுழலாக இருக்கக்கூடியவர்கள் இந்த பண்ருட்டி, ஓபிஎஸ், டிடிவி இவர்கள் எல்லாம். ஆனால் இவர்கள் நினைக்கிறது நடக்காது.
அவரு அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு சார். என்னன்னா, எடப்பாடி கையில் அதிமுக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்றாரு. இப்போ
நீங்க இது போன்ற வெத்து வேட்டு பேச்சுக்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல.
தேனியில இருங்க இருங்க தேனியில டிடி,
நீங்க வேற அரசியல் ரீதியா கேளுங்க. ஏதாவது திட்டம் இங்க பாருங்க, வெத்து வேட்டு
அதான் நான் கேட்குற கேள்வி புரிஞ்சுங்க. தேனியில் டிடிவி தினகரன் நின்னார், அவர் அதிமுகவில் இல்லை. அதிமுக வாக்குகள்லாம் அவருக்கு விழுந்திருக்கு, அதனால தான் அதிமுக மூணாவது இடம் போயிருக்கு. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் நின்னார், அதிமுக வாக்குகள் அவருக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிறாரு.
ஏன் மற்ற தொகுதிகளில் விழுவலையா சார்? நான் தான் சொல்றேன் சார், நான் முன்னாடி ஆரம்பத்தில் சொன்னேன் பாருங்க, சிலர் வந்து தேர்தலுக்கு பிறகு வெத்து வேட்டுக்களாக ஏதாவது வீண் வம்புக்காக விதாண்டாவாதத்துக்காக கருத்துக்களை சொல்லுவாங்க.
அதிமுக வாக்குகள் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் விழுந்திருக்குங்கிறாரு.
அதெல்லாம் வந்து பெருசுபடுத்த தேவையில்லை. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது போன்ற ஓபிஎஸ், டிடிவிஏ, இன்னும் Annamalai போன்றவர்கள்லாம் அவர்கள் செலவழித்த தொகை ஒரு தொகுதிக்கு 280லேருந்து 500 கோடி ரூபாய். அவர்கள் ஸ்டார் கேண்டிடேட். இது வந்து அவர்களுக்கு இரண்டாம் இடத்துக்காக தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் சட்டமன்றம் தேர்தலுங்கும் போது அவர்கள் என்ன நிலை எடுத்தாலும் சட்டமன்றத்திலே யார் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஓட்டு போடுவாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம். நீங்கள் பண்ருட்டியை பற்றியோ கட்சிக்கு அப்பாற்பட்ட ஓபிஎஸ்ஐ பற்றியோ இவர்கள் எல்லாம் நம்ம வீண் விவாதம் எடுத்து வீணா பேசி தான் பார்க்க எந்த பிரயோஜனமும் இருக்க போறதில்ல.
இப்போ ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு குரல் அதிமுகவிலிருந்து வெளியேறின அல்லது விலக்கப்பட்ட சிலரால் வைக்கப்படுது. சசிகலா ரீஎன்ட்ரி அப்படிங்கிற இன்னொரு செய்திகள் வருது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதை சொல்லக்கூடியவர்கள்னா எங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை கொன்னிட்டு வரணும் ஒரு அப்படின்னு சொல்லணும். குடும்பத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் சொல்லி என்ன பிரயோஜனம்? கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள், கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், தங்களுடைய அட்ரஸ் எல்லாம் தொலைச்சவங்க தங்கள் சுயநலத்துக்காக இப்படிப்பட்ட கருத்துக்களை பதிய வைக்கிறாங்க. அப்பப்போ டிவியில் வரணும், அப்பப்போ தங்களுடைய கருத்துக்கள் வெளியே தெரியணுங்கிறதுக்காண்டி. அதெல்லாம் தெளிவாக இருக்குது. ஏற்கனவே சசிகலா சொல்லியிருக்காங்க, நான் கட்சிக்கு பின்னால் எனக்கு இனிமேல் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொல்லிட்டாங்க, லெட்டரே கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து மீண்டும் மீண்டும் நான் அரசியலுக்கு வராங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒருங்கிணைக்குண்டா. முதல்ல ஓபிஎஸும் சசிகலா ஒன்றா சேர சொல்லுங்க. உங்க 3 பேர் டிடிவி, உங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்து சேர சொல்லுங்க.
இல்லை, அதிமுக பிளவுபட்டு இருக்கிறது கட்சிக்கு நல்லது இல்லை தானே?
சார் நான் என்ன சொல்கிறேன் சார், இது பிளவெல்லாம் படலை, சரியான முறையில் இருக்குது. நான் முதல்ல இந்த 3 பேர் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இந்த 3 பேர் ஒன்றா சேரட்டும். ஒன்றா சேர முடியுமா பார்ப்போம். ஒன்றா சேர்ந்துட்டு வந்துட்டு இந்த கருத்தை வைக்கட்டும்.
இது இன்னும் இவரை பார்க்க முடியல, இவங்க அவங்கள பார்க்க முடியல, அவங்க இவங்க பிள்ளை இவங்க இப்படி மாறி மாறி எல்லாமே அதிமுகன்ட்டு ஒரு பக்கமே பாலை தூக்கி எறிஞ்சா இப்போ இயலாதவர்கள் அவங்க வந்து பண்றக்கூடிய விஷயம் தான் நான் பார்க்கணும் தவிர அதனால எந்த விதமான பயனும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை சார்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
வணக்கம் சார். Thank you.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.